தடாதகைபிராட்டியாரின் திருஅவதாரப் படலம். தடாதகை பிராட்டியார் என்னும் மீனாட்சி அம்மையின் பிறப்பை விளக்குவது தடாதகை பிராட்டியாரின் திருஅவதாரப் படலம். மலயத்துவசன் என்ற மன்னன் மதுரை மண்ணைச் சிறப்புற ஆட்சி செய்து வந்தான். அவன் மனைவி சூரசேனன் என்னும் சோழ அரசனின் மகளான காஞ்சனமாலை. அவள் அம்பாள் மீது மிகுந்த பக்தி உடையவளாக இருந்தாள். ஆனால் இவர்களுக்கு புத்திரப்பேறு வாய்க்கவில்லை. அது மன்னனுக்கு மிகுந்த மனக்குறையாக இருந்தது. அதனால் அசுவமேத யாகத்தைச் செய்தான். 99 யாகங்கள் முடிந்த நிலையில் 100 யாகங்களை முடித்தால் இந்திர பதவி மலயத்துவசனுக்குப் போய்விடும் என்பதால் மனம் பதைத்த இந்திரன் மலயத்துவசன் முன் தோன்றினான். பாண்டியனே, நீ நற்புத்திரப் பேற்றினை விரும்பினாய். ஆதலால் உலக இன்பத்தை அளிக்கக் கூடியதும் நற்புத்திரப் பேற்றினை வழங்கக்கூடியதுமான புத்திர காமேஷ்டி யாகத்தைச் செய்வாக என்று ஆலோசனை கூறினான்.